வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோகிணிக்கு எப்படியாவது முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும் என்று பிளான் பண்ணிவிட்டார். அதனால விஜயாவை கைக்குள் போட்டுக்கிட்டு பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து வருகிறார். அந்த வகையில சுருதி மற்றும் மீனா சாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தால் கூட வேணுமென்றுதான் இவர்கள் பண்ணுகிறார்கள் என்று விஜயா மனசை குழப்பி விடுகிறார். அப்படித்தான் சுருதி செய்த அனைத்து விஷயங்களுக்கும் பின்னால் மீனா தான் இருந்து தூண்டி விடுகிறார் என்று விஜயா மனதுக்குள் புதைத்து விட்டார். அதன்படி விஜயாவும் சுருதியின் அம்மாவை நேரில் பார்த்து சுருதியை கண்டித்து வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். போதாததுக்கு ரோஹிணி சுருதி அம்மாவிடம் உங்க பொண்ணு இந்த அளவுக்கு பண்ணுவதற்கு முக்கிய காரணம் மீனா தான். மீனா பேச்சை கேட்டுக்கொண்டுதான் சுருதி இந்த மாதிரி செய்து அத்தையிடம் திட்டு வாங்குகிறார். இப்படியே போனால் மீனா சொல்வதுதான் சரி என்று சுருதி நினைத்து உங்கள் அனைவரையும் மதிக்காமல் போய்விடுவார். பிறகு நீங்கள் அனைவரும் மீனாவுக்கு அடிமையாக நிலைமை வந்துவிடும் என்று சுருதி அம்மா மனதுக்குள் மீனாவை பற்றிய தவறான கருத்துக்களை சொல்லிவிட்டார். ஏற்கனவே சுருதி அம்மாக்கு மீனா முத்து என்றால் பிடிக்காது. உடனே இதுதான் சான்ஸ் என்று மீனாவை சந்தி என் பொண்ணை வளைச்சு போட்டு அவங்க கிட்ட இருக்கிற காசனத்தையும் வாங்கணும் என்று பிளான் பண்ணித்தானே நீயும் உன் புருஷனும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று மீனாவை தட்டி விடுகிறார். இதை கேட்டு கோபப்பட்ட மீனா வாய மூடுங்க, என் புருஷனை பத்தி ஏதாவது தப்பா பேசினா நடக்கிறதை வேறு என்று பதிலடி கொடுக்கிறார். உடனே இந்த விஷயங்களை தெரிந்து கொண்ட முத்து வீட்டுக்கு கோபத்துடன் வந்து ரவி மற்றும் விஜயா இருக்கும் பொழுது எங்க அந்த பல குரல் என்று சுருதி ரூமுக்கு கோபமாக போகிறார். பின்னாடியே மீனா மற்றும் ரவியும் போகிறார்கள். போனதும் உங்க அம்மா தேவையில்லாமல் மீனாவிடம் சண்டை போட்டு போயிருக்கிறார்கள், இதெல்லாம் நல்லதில்லை என்று சொல்கிறார். அதற்கு ரவி அவங்க ஏதாவது சொன்னா அவங்க கிட்ட போய் கேளு, என் சுருதி கிட்ட கத்துறா என்று சொல்கிறார். முத்து என்ன திமிரா என்று ரவியிடம் சொல்ல, நீ கத்திக்கிட்டு இருப்பா, அதெல்லாம் நான் கேட்டுட்டா இருக்கணும் என்று பஞ்சாயத்து ஆரம்பித்து விட்டது. இதனை வழியிலிருந்து எட்டி பார்க்கும் விஜயா மனசுக்குள் சந்தோஷப்பட்டு வேடிக்கை பார்த்து வருகிறார். பிறகு ரூமுக்குள் நடக்கும் விஷயங்கள் என்னவென்றால் இதெல்லாம் விஜயாவை ஏமாற்ற கூட்டணியாக போடும் சதிதான், விஜயா தான் இதற்கு பின்னணி காரணம் என்று தெரிந்து கொண்ட முத்து ரவி மற்றும் சுருதி மீனா அனைவரும் சேர்ந்து ராமாவை அரங்கேற்றுகிறார்கள். இது தெரியாமல் விஜயா இவர்களுக்கு பிரச்சனை வந்துவிட்டது என்று நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள். இது எதுவும் தெரியாத அண்ணாமலை பயந்து போய் முத்துவிடம் என்னாச்சு என்று கேட்கும் பொழுது இதெல்லாம் அம்மா மனசை குளிர வைக்க நாங்கள் அனைவரும் சேர்ந்து போடும் போலி ராமா, இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க அப்பா என்று சொல்லி ஒன்றாக இணைந்து விட்டார்கள். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் ரோஹிணியை வெறுப்பேற்றும் விதமாக இருக்க போகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.